ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து நாளைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாளைக்கான ப்ரொமோவில் குமரன் வந்து கதாநாயகன் ஷோ பண்ணுறார் இல்லையா, அதுக்கு வந்துட்டு நம்மளோட விஜய் வந்து கூப்பிட்ருப்பாரு. நான் நான் செலக்ட் ஆகிட்டேன், நீங்கள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவோமே, சரிங்க பிரதர் கண்டிப்பாக நான் வரேன், உங்களுக்கு வராமல் யாருக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்துட்டு காவேரியும் வந்து <clears throat> Vijay கூப்பிடுவார். காவேரி நம்ம எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோமே, இந்த ப்ரோக்ராமுக்கும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நினச்சிட்ருப்பார். அப்போ வந்து காவேரியை சேர்த்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவார். சரிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி குமரன் சொல்லிடுவார். சரின்ட்டு காவேரியை கூட்டிக்கிட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது எங்கே போகிறோன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் சொல்ல மாட்டார், சர்ப்ரைஸாக வச்சுருப்பார். அப்புறம் அங்கே போய் பார்த்தா நம்ம குமரனோட ஒரு ஃபங்க்ஷன், அங்கே அந்த ப்ரோக்ராமில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருப்பார் நம்மளோட குமரன். அப்போ தான் சொல்லுவாங்க காவேரி, விஜய் சொல்லுவார், இந்த மாதிரி அவரோட ஒரு ப்ரோக்ராமை நான் தான் வந்து இனிஷி சொல்லி கொடுத்தேன், அங்கே வந்து போய் கலந்துக்கோங்க, அதில் வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் காவேரி, அதுதான் வந்து அவர் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த டாப் டென்னுக்குள்ளே வந்து இப்போ ஃபைனல் கப் அடிக்கிறதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக அவர் வந்து கப்பு ஜெயிப்பார், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி விஜய் வந்து காவேரிக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ வந்து காவேரி பார்த்துட்டு இருப்பாங்க, என்னடா இதெல்லாம் நமக்கு தெரியாமல் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஆனாலும் வெண்ணிலாவை நம்ம கூட்டிகிட்டு வந்தது தப்பாயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போவாங்க காவேரி. நம்ம கூட்டிகிட்டு வந்து நம்ம தான் நம்ம தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு யோசிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது விஜயோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. விஜய் வந்து கண்டிப்பாக காவேரி மேலே தான் ஒரு பிரியமாக இருக்கார். கா வெண்ணிலாவை சரி பண்ணணும்னு நினைக்கிறாரு. சன்னி சரி பண்ணி அவ அவங்களுக்கான தனியாக ஒரு லைஃப்பை செட் பண்ணி கொடுப்பாரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர்.